ஆன்மீக உலகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி, இன்றைய நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சில விளக்கங்களை தெரிவிக்கலாம்னு நினைக்கிறேன். நமக்கு வழக்கமா இந்த பிரிவில் ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் ஆவிகள் உலகம், வெள்ளிக்கிழமை ஆன்மீக உலகம் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தது. கிராஜுவலாக சப்ஸ்கிரிப்ஷன் வரவேற்பு ஏறிக்கிட்டே இருந்தது. நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில நான் ஜோதிட உலகம்ன்றது ஒரு பிரிவை கொண்டு வந்து சேர்த்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்த மாதிரி இதுக்கு வரவேற்பு இல்லை, ஒரு ஸ்லோவாக போகுது. அதனால ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். எப்படின்னா, நானும் எங்களுடைய குழுவினரும் எடுத்த முடிவு இது. டெக்னிக்கல் ஸ்டாஃப்ஸு எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த லிங்க்ல வழக்கம் போல் ஞாயிறு புதன் ஆவிகள் உலகமும் வெள்ளிக்கிழமை ஆன்மீக உலகமும் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். இது எல்லாமே மேகதூதன் மீடியா ஒர்க்ஸ்ன்ற ஒரு நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் வருது. அதற்காக இன்னொரு லிங்க் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது அந்த நிறுவனத்தின் சார்பாக. இது அதனுடைய பிரிவுகளில் சினிமா உலகம், ஜோதிட உலகம், ஆரோக்கிய உலகம், மருத்துவ உலகம் அப்படின்னெல்லாம் புது புது பிரிவுகள் வரப்போகுது ஒன் பை ஒன்னா. இப்போ வர ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஜோதிட உலகம் அதற்கு மாற்றப்படுகிறது. அந்த லிங்க் நீங்க விருப்பப்படுறவங்க அங்க அந்த லிங்கை இந்த கமெண்ட்ல தெரிஞ்சுக்கிட்டு அங்க போகலாம். இது எந்த விதமான தொந்தரவும் இல்லாம எப்பவும் போல வந்துகிட்டு இருக்கும். அதுல புது புது அம்சங்கள் வரும். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சாமியார் என்னை பார்க்க வந்தார். ஒரு பொது இடத்துல தான் சந்திச்சோம். எங்க வீட்டுக்கெல்லாம் வரல, குறிப்பா என்னை தேடி வரல. தற்செயல் நிகழ்வு. என்ன கேட்டாரோ, நான் ராமேஸ்வரம் பாத யாத்திரையா போய்கிட்டு இருக்கேன், எனக்கு அங்க அன்னதானம் பண்ண போறேன், நீ காசு கொடு அப்படின்னார். நான் சொன்னேன், நீங்க நாங்க எங்களுக்கு இல்லறத்தான்களுக்கு அன்னதானம்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க துறவி காஷாயம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க, காவி துண்டு மேல, இடுப்புல காவி வேஷ்டி, உள்ள கோமணம் கட்டியிருப்பீங்க, காவி கோமணம், ருத்ராட்ச மாலை, இப்படியெல்லாம் இருக்கீங்க. உங்களுக்கு அன்னதானம் தேவையில்லை, இறை நாமம் சொல்லிக்கிட்டு இறை சிந்தனையில வாழ்ந்தாலே போருமே, உங்களுக்கு எதுக்கு பணம் காசு, உங்களுக்கு வேணா சாப்பாடு கொடுக்குறேன், வாங்க வாங்கி கொடுக்குறேன், வயிறாறு சாப்பிட்டுட்டு கிளம்புங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நான் என்னை யார் தெரியுமா உனக்குன்னு ஆரம்பிச்சார்.
நான் கொஞ்சம் சொல்லிட்டேன், நீ யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, இந்த மிரட்டலெல்லாம் என்கிட்ட வேண்டாம். உனக்கு கேட்டது என்ன, நீ சாமியார்னு உன்னுடைய உடுப்புக்கு இந்த ட்ரெஸ்ஸு காவி துணிக்கு ஒரு மரியாதை கொடுத்து நான் வந்து பேசுகிறேன். நீங்கள் பேசுகிற விதமே சரியில்லையே, ஒரு ஆன்மீகவாதி மாதிரி தெரியலையே அப்படின்னார். உடனே அவருக்கு வேட்டி நழுவுது, அவர் கட்டியிருந்த வேட்டி அவுத்து என்னை எதற்க நல்லா இறுக்கி கட்டுறாரு. உள்ள பார்த்தா கோவணமே இல்லை, அதாவது காஷாயத்தில் கோவணம் கட்டியிருப்பாருன்னு நினைச்சேன். புது டாண்டெக்ஸ் கம்பெனி பிராண்டு ஜட்டி போட்டிருக்காரு, அது காசு கொடுத்து வாங்கியிருக்காரு. நான் கேட்டுட்டேன், இது மாதிரிலாம் இது சாமியார் வேஷம் இல்லையே, புது ரெடிமேடு ட்ரெஸ் வாங்கி போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு எதுக்குங்க இந்த வேஷம் அப்படின்னா அவர் என்னை திட்டிட்டு போயிட்டார் அவர். இது எதற்காக சொல்றேன்னா, இப்ப பெரும்பாலானவங்க இப்படிதான் தெரியுறாங்க. நான் வந்து துறவரம் ஆன்மீக நாட்டம் உடையவன்னு இல்லறவாசிகளே பல பேர் சொல்றாங்க. அதாவது தினசரி கோயிலுக்கு போய் வர்றதே ஆன்மீகம்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. இப்பெல்லாம் வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு. ஒரு காலத்துல வந்து அந்த சம்மர் கோச்சிங் கிளாஸஸ்ன்னு நடக்கும், இன்னைக்கும் இருக்குது. அப்பெல்லாம் அபூர்வமா இருந்தது. ரொம்ப ஏழை பிள்ளைங்க வந்து வாத்தியார் கேட்பார் ஸ்கூல் திறந்த உடனே, இந்த லீவில் என்னடா பண்ணீங்க அப்படின்னா, ஏழை பிள்ளைங்க ஒருத்தன் என் கிளாஸ்லேயே சொன்னான், எனக்கு மைண்டில் ஞாபகம் இருக்குது, எங்கள் அப்பா கூட வந்து களை எடுத்தேன், அறுப்பு அறுத்தேன், மண் வெட்டினேன், இதெல்லாம் செய்தேன்னா. இன்னொருத்தன் சொன்னான், டெய்லர்கிட்ட வேலைக்கு விட்டாங்க, இந்த ஒரு மாதம் காஜா எடுத்தேன் நான், எங்க சம்பாதிக்கிற காசை எங்கள் அம்மா கிட்ட கொடுத்தேன் அப்படின்னா. ஆக அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பணக்கார பிள்ளைங்க கிரிக்கெட்டு, ஸ்விம்மிங் கோச்சிங்கு இந்த மாதிரி போவாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, நான் தியான கிளாஸ் போறேன்னு போறாங்க. அந்த தியான கிளாஸ் போறதே வந்து ஆன்மீகத்துல கொண்டு வந்து இவங்க சேர்த்துக்கிறாங்க. அது எப்படின்னா, அந்த காலத்துல 12 வருஷம் 16 வருஷம் கடுந்தவம் பண்ணாங்க அப்படின்னும் போது அவங்க தியானம் தானே பண்ணாங்க, அதனால நானும் தியானம் பண்றேன், நான் ஆன்மீகவாதி ஆயிட்டேன் அப்படின்னு மனசுல நினப்பு. தியானம் என்பது ஒரு மனப்பயிற்சி, அவ்வளவுதான். இறைவனை அடைவதற்கு இந்த தியான கிளாஸ் எந்த விதத்திலையும் உதவாது என்பது அவங்களுக்கு புரியல. அதே மாதிரி கோயிலுக்கு போய் வர்றது ஆன்மீகம் இல்லை, பக்தி. ஆன்மீகம் என்பது முற்றிலும் துறந்து செல்வது. என்னை சந்திச்ச ஒருத்தர்கிட்ட கேட்டேன், நான் எனக்கு ஆன்மீகம் எப்பொழுது கை கூடும்னாரு. நீங்க என்னென்ன பண்றீங்கன்னா, நான் காலையில ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை கோயிலுக்கு போறேன் அப்படின்னாரு. எந்த கோயிலுக்கு போறீங்க? சிவன் கோயிலுக்கு போறேன் அப்படின்னாரு. சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா ஆன்மீக நாட்டம் வருமே தவிர உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை குழந்தைங்கன்னு, இந்த குழந்தைங்க பேர் சொன்னாரு, வயசு சொன்னார். அப்ப இந்த கடமையை யார் செய்வாங்க? முற்றும் துறப்பது, அதாவது கட்டின துணியை இங்கேயே அவுத்து வச்சுட்டு யாருக்காவது தானம் கொடுத்துட்டு இருக்கிற உள்ளாடையோட போய் கோயில் வாசப்படியில உட்காந்துடணும். பத்திரகிரியாரும் பட்டினத்தாரும் எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி உட்காந்துடணும். யார் எதை கொடுத்தாலும் தானா வந்து கேட்கணும். நீங்க யாருக்கிட்டையும் யாசகம் கேட்கக்கூடாது. இறை சிந்தனையிலே உட்கார்ந்துருக்கணும். அவங்களா விருப்பப்பட்டு கொடுக்கறது பசியாறணும், அதை சாப்பிட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு வாழறீங்களா ஆன்மீகம்னா அது எப்படி போறது? எனக்கு வேலை இருக்குது, வேலைக்கு போகணும், நான் மனைவி குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னாரு. இது தாங்க சொல்றது, இதுதான் பக்தி. ரெண்டையும் போட்டு குழப்பாதீங்க அப்படின்னு. இந்த குழப்பம் வந்து மனிதர்களுக்கு இருக்கிற மாதிரி பல சாமியார்களுக்கு இருக்குது. அதாவது வேஷம் போட்டு ருத்ராட்சம் உருண்டை அந்த தலையில வட்ட வடிவமா ருத்ராட்சம் அணிகிறது. இந்த அரபேஸ் எல்லாம் வந்து ஹெட்ரஸ் போடுவாங்க, அதுல ஒரு வளையம் மாட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி தலையில ருத்ராட்சம், நெத்தியில விபூதி பட்டை, கழுத்துலையும் ருத்ராட்ச மாலை. அந்த ருத்ராட்ச மாலைக்கு இடையில தங்கம் கோத்திருக்கும். தங்கத்தினால் ஆபரணங்கள் செய்யப்பட்டு கோத்திருக்கும். பந்தாவா இருக்கும். அவர் கையில காலில் காதுல கமண்டலங்கள், அதுவும் தங்கம். விரல்ல மோதிரங்கள், ஆனா அதுல சிவன் இருப்பாரு, என்னென்னமோ ஆன்மீக உருவங்கள் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் வேஷம் போட்டுக்கிட்டு நான் ஆன்மீகவாதி, நான் முற்றும் துறந்தவன் அப்படின்னு பல பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையா? இவங்கெல்லாம் உண்மையான ஆன்மீகவாதிகளா? துறவு என்றால் எது துறவு? அதைத்தான் இன்னைக்கு சப்ஜெக்ட்ல சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்க்க போறோம். கடந்த எபிசோட்ல பேசும்போது யாத்திரைகள் எதற்கு அப்படின்ற ஒரு தலைப்புல பேசியிருந்தேன். பாம்பாட்டி சித்தர் பாடலை மேற்கோள் காட்டியிருந்தேன். காடு மலையின் அதிபதி காசி முதலாய் கால் கடுக்க ஓடி பலன் காணலாகுமோ, வீடு பெறும் வழிநிலை மேவிக்கொள்ளவே வேதாந்த துறையினின்று ஆடாய் பாம்பே அப்படின்னு பாம்பாட்டி சித்தர் பாடியிருந்தார். அந்த வேதாந்தம் என்பதற்கு ஒருவருக்கொருவர் அன்போடு வாழ்வது, உலக பொருட்கள்ல அதிகமா பற்று வைக்காம நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்வது, இது ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு பிரியமாக வாழ்வது, இதுதான் வேதாந்தம் அப்படின்னு பேசியிருந்தேன். ஆக அதே கருத்தை சிவவாக்கியரும் சொல்றார். சிவவாக்கியர் பின்வருமாறு பாடுகிறார். குண்டலங்கள் பூண்டு நீர் குளங்கள் தோறும் சூழ்கின்றீர், மண்டுகங்கள் போல நீர் மனத்தின் மாசு அறுக்கிலீர், மண்டையேந்து கையறை மனத்து இருந்த வல்லிரேல் பண்டைமால் அயன் தொழ பணிந்து வாழல் ஆகுமே. இந்த துறவிகள்லயே பல விதம். எதனால் இந்த காஷாயம் பூண்டார்கள், எதனால் இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்தார்கள்னு பார்த்தீங்கன்னா, கடனுக்கு பயந்து வந்தவங்க, குடும்பத்தை நடத்த முடியாமல் ஓடி வந்தவங்க, வேற வழி இல்லாம இந்த காஷாயம் பூண்டா வாழ்க்கை ஓடுமே, உணவு கிடைக்குமே, ஒரு மரியாதை கிடைக்குமேன்னு வந்தவங்க, இப்படி பல்வேறு காரணங்கள் பேக்ரவுண்ட்ல இருக்கிறது நம்ம பார்க்கலாம். கோயில் கோயிலா சுத்திக்கிட்டு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு அப்பா இப்பதான்டா நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க விட்டு வந்த குடும்பம் பரிதவிக்கும். அந்த பாவம் இவங்களை தான் சூழும். அதை புரிஞ்சுக்கிறது இல்லை அவங்க. அந்த மாதிரி வாழ்க்கையை வீணாக்கிக்கிட்டு துறவின்ற பேர்ல வாழ்க்கையை வீணாக்கி இருக்கிறவங்க தான் வந்து பல பேர் இருக்காங்க. உண்மையான துறவுன்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக பற்றில்லாம இருக்கணும், இச்சைகளை குறைச்சி கொள்ளணும். எது தேவையோ அந்த தேவைக்கு மட்டும் பொருட்கள் நம்ம வீட்டில் இருந்தா போதும். பக்கத்து வீட்டுக்காரன் அதை வாங்கிட்டான் இதை வாங்கிட்டான் நாமளும் வாங்கணும் அப்படின்ற ஒரு வீட்டு குடைச்சலுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம மேல மேல இஎம்ஐ கட்ட முடியாம சோர்ந்து போகிறத விட இருப்பதை கொண்டு திருப்தியா வாழணும். அந்த மாதிரி ஒரு வாழ்ந்தா போறோம் அப்படின்ற, அதாவது இந்த பற்றில்லாதவனுடைய மனதுல அன்பு குடிகொள்ளும். அன்பு உள்ளவங்களுடைய செயல்கள் நல்ல செயல்களாக இருக்கும். இறைவன் அவர்களிடம் வாழ்வான், வந்து சேருவான் அப்படின்ற அர்த்தத்துல தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்குது. அதாவது இதனுடைய விளக்கத்தை சொல்றேன். காதுல வந்து கவச குண்டலங்களை அணிந்து கொண்டு காஷாயம் பூண்டு ஒரு சாமியார் போல சிவ வேடம் வைணவ வேடம் பூண்டு கோயில் கோயிலாக சென்று அந்தந்த குளங்களில் மூழ்கி மூழ்கி எழுந்திருக்கிறீர்கள். மண்டூகம் என்றால் தவளைன்னு அர்த்தம். மண்டூகங்கள் போல என்கிறார் சிவவாக்கியர். தவளையை போல தண்ணியில மூழ்கி மூழ்கி எழுந்திருக்கிறீங்களே, மனதுல வந்து அழுக்காறு இல்லாம மனத்தில் மாசு இல்லாமல் தெளிவாக யாரையும் கெடுக்கிற வஞ்சக எண்ணம் இல்லாமல் நான் உண்டு என் இறைவன் உண்டு என்று வாழ்ந்து கொண்டிருந்தால் இறைவனாலும் நீங்கள் போற்றி புகழப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றார். அதாவது சிவன், மகாவிஷ்ணு இவங்களே வந்து உன்னை போற்றுவாங்க அப்படின்ற அர்த்தத்துல முடிக்கிறார் சிவவாக்கிய சித்தர்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
இந்த ஆன்மீக உலக நிகழ்ச்சியை பார்த்துட்டு பெங்களூர்ல இருந்து விஜு அப்படின்ற ஒரு அன்பர் என்கிட்ட போன்ல ஒரு சந்தேகம் கேட்டார். நீங்க வந்து சித்தர்கள் இப்படி சொல்றாங்கோ, காடு மலை நதிபதினு இந்த மாதிரிலாம் கோயில் வேண்டாம், குளம் வேண்டாம், யாத்திரைகள் வேண்டாம், காசி ராமேஸ்வரம் போக வேண்டாம்னு எல்லாம் பேசுறீங்க. அப்போ ஆன்மீகத்துல வந்து வேற நிலைய பத்தி பேசுறீங்க. இது இப்படி இருக்கும்போது எதுக்காக அவ்வளோ செலவு பண்ணி பிரம்மாண்டமான கோயில்கள் அந்த காலத்தில் கட்டப்பட்டன, காரணம் இல்லாமையா கட்டினாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். நல்லா எனக்கும் மனசுல சுருக்குன்னு தச்சுது அவரு கேட்டது. கண்டிப்பா பதில் சொல்றேங்க அப்படின்னு. அதாவது சித்தர்கள் அவங்க நிலையில இருந்து பாடியிருக்காங்க. ஒரு இடத்துல நம்ம போய் நிக்கிறோம் வெளியூர்ல, ஏன் பஸ் எப்போ வரும்னு தெரியல. அப்போ நம்ம என்ன கேட்குறோம், வர்றவங்க போறவங்க கிட்டெல்லாம் விசாரிக்கிறோம், ஏங்க இந்த பஸ்ஸு இந்த ஊருக்கு போறதுக்கு எப்போங்க வரும் அப்படின்னா அந்த விவரம் தெரிஞ்ச ஆளா இருந்தா சொல்லுவாங்க, தெரியாத ஆளு இப்போ வருங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. உடனே இன்னொரு ஆள் சொல்லுவார், அரை மணி நேரத்துல வருங்க. இந்த ரெண்டு பேருக்குமே ஒன்றும் தெரியாது, நம்ம கேட்டதுக்கு பதில் சொல்றாங்க.
உடனே மூணாவது ஆள் விவரம் தெரிஞ்சவர் அந்த பக்கம் வர்றார். அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, இந்த வீரப்பா டிரான்ஸ்போர்ட்டுன்னு ஒன்று வருங்க, 12:35ங்க, இந்த பக்கம் ஏறக்குறைய இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வந்துருங்க, நீங்கள் ரெடியாக இருங்க, வர்ற டைம் தான் அப்படின்னு விவரமாக சொல்லுவார். ஆக இந்த அவங்கவுங்களுடைய பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி சித்தர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய நிலை வேற, உள்ளத்தினுடைய உயர்ந்த கருத்துக்கள். அவங்க எங்கேயும் இறைவனை தேடி போக வேண்டாம், இருக்கிற இடத்துலயே வந்து அவங்க இறைவனை வணங்குறவங்க. ஒரு ராமரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராமாயணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராமர் எங்கு போய் தங்கினாலும் அங்க வந்து சிவலிங்கத்தை மணல்ல பிடிச்சி வச்சு பூஜை பண்ணுவாராம். அதுவே சிவன் அவரை பொறுத்தவரையிலும். அந்த மாதிரி ராமர் வழங்கின கோயில் எல்லாமே ராமநாதீஸ்வரர்ன்ற பேர்ல இன்னைக்கும் பல இடங்கள்ல இருக்குது. அந்த மாதிரி ஒரு பக்குவம் அது ராமருக்கு முடியும், நம்மளால முடியுமா? அதனாலதான் வந்து எளிமையா மஞ்சள் பிள்ளையார் வச்சு கும்பிடுற மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சாங்க ராஜாக்கள். எதனால நம்மள மாதிரி ஒரு பாமர மக்கள், நான் எனக்கு மனசுல துக்கமா இருக்குது, எனக்கு மன குறையா இருக்குது, இறைவனை எங்க போய் தேடுவேன், இறைவனிடத்துல எங்க போய் முறையிடுவேன், அவன் எங்க இருக்கான்னே தெரியலையே. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்ன்னு தான் பாடியிருக்காங்க. இந்த இடத்துல நிரந்தரமா அவர் வீடு இருக்குது, போய் பாருங்கன்னு யாரும் பாடல. அவர் இருப்பார், உருவமாயிருப்பார், இல்லாமல் இருப்பார், இருப்பார், இருக்க மாட்டாருன்னெல்லாம் பாடியிருக்காங்க, குழப்பியிருக்காங்க. ஆனால் கட்டாயம் இறைவன் உண்டுன்னு உறுதியா சொல்லியிருக்காங்க. அப்படி என்றால் ஏதோ ஒன்று இருக்கிறது. அவரை நான் சந்திக்கணும்னா எங்க போய் தேடுறது, அவருடைய பர்மனன்ட் அட்ரஸ் என்ன அப்படின்னா, என்ன மாதிரி ஒரு பாமர மக்கள் தேடும் போது அவங்களுக்கு ஒரு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த கோயில். ராஜாக்கள் வந்து அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி கட்டினாங்க. நான் ஒரு ராஜான்னு வச்சுக்கோங்க, ஒரு கோபுரத்தோட கூடிய ஒரு கோயிலை கட்டுறேன். என் மகன் அடுத்த ராஜா பட்டத்துக்கு வரும்போது அவன் அதுக்கு ஒரு காம்பவுண்ட் வால் அமைக்கிறான். பொதுவாக கோயில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கர்ப்ப கிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம்னு அப்படி வரிசையா இருக்கும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒன்று ஒன்று கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போவாங்க ஒரு ஒரு ராஜாவும். ஒரு காலப்போக்கில் ஒரு 400-500 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது பிரம்மாண்டமான ஆலயமா நிற்கும். இந்த மாதிரி ஆலயம் அமைச்சு அங்கு இறைவனை ஸ்தாபித்து கும்பாபிஷேகம் போன்ற சில சடங்கு முறைகளால், மந்திர சடங்குகளால் அங்கு இறை ஆற்றல் அந்த சிலையில இருக்கும்படி செய்தார்கள் நம் முன்னோர்கள். அதனாலதான் இறைவன் அங்கு இருக்காருன்னு நம்பி நம்ம போய் அங்க முறையிடுறோம். கோயிலுக்கு போய் முறையிட்டுட்டு ஒரு அமர்ந்து விட்டு வந்தாலே ஒரு மனதுக்குள் வெளியில வரும்போது ஒரு நிம்மதி உண்டாகுது. அதுதான் காரணம். ராஜாக்கள் கட்டினதும் இதனாலதான், நம்ம மக்கள் தேடி போறதும் இதனாலதான். பொழுதுபோக்குக்கு போறது ஒரு சிலர் இருப்பாங்க இப்ப இருக்கிற நாகரிக உலகத்துல. ஆனால் இறைவனை சரணடைய நினைக்கும் பாமர மக்கள் கட்டாயம் கோயிலுக்கு போய் வந்தா பலன் கிடைக்கும், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. இந்த காரணத்தினால்தான் ராஜாக்கள் கட்டினாங்க.
இன்றைய ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில கொஞ்சம் திருச்சியை விட்டு மணப்பாறை பக்கம் போகலாம். மணப்பாறையில் இருக்கிற மாரியம்மன் கோயில் ரொம்ப பிரபலமானது. சமயபுரம் மாரியம்மனுடைய தங்கை அப்படின்னு சொல்லப்படுகிறது. காவிரி கரையில தெற்கு கரையில உட்கார்ந்துருக்குது. காவிரியில இந்த அம்மா சமயபுரத்தாலும் வடகரையில உட்கார்ந்துருக்காங்க. ஆதியில வந்து இது ஒரு காலத்துல இந்த கோயில் இருக்கிற இடம் மூங்கில் புதரா இருந்திருக்குது. சில பேர் வந்து தனக்கு தேவைக்காக மூங்கில் மரங்களை வெட்டிக்கிட்டு இருக்கும்போது நடுவுல ஒரு கல் இருந்திருக்குது. அது மேல கடப்பாறை பட்ட உடனே ஒரே நறுமணமான வாசனை வந்து அந்த கல்லுல ரத்தம் வடிஞ்சிருக்குது. அவ்வளவுதான். அங்க இருக்கிற ஒருத்தருக்கு வந்து மேல மருள் வந்து, டேய் நான் ரொம்ப காலமா மாரியம்மன் இந்த கல்லுல வாசம் பண்றேன்டா, எனக்கு கோயில் கட்டி வழிபடுங்க, இருந்த என்னை இடத்த ஆக்கிரமிச்சு பண்ணீங்கன்னா ஊரையே அழிச்சிருவேன், எனக்கு கோயில் கட்டினீங்கன்னா ஊரை காப்பாத்துவேன்டா அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த கல்லையே மூலஸ்தானமா வச்சு அது கோயில் கட்டியிருக்காங்க. நிறைய பேர் பக்தர்கள் வர வர காலப்போக்கில் அதுக்கு வந்து உருவச்சிலை வைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்குமே வந்து அந்த ஆதி கல்லுக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுவது விசேஷம். கல்லுல வந்து மணம் வீசுனதுனால, அதாவது மணம் வீசிய பாறையா இருந்ததுனால மணப்பாறை அப்படின்னு அந்த ஊருக்கும் பேர் வந்திருக்குது. இன்னைக்கும் திருமணம் ஆகாதவங்க அந்த பின்பக்கம் இருக்கிற வேப்ப மரத்துக்கு மஞ்சள் கயிறு கட்டி வழிபட்டா சீக்கிரம் கல்யாணம் ஆகுது அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டிவிய